Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். மினிமம் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத வந்து மேலே எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட name, mobile number, address, date of birth, qualification இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. லாஸ்ட்டில் இங்கே சிக்னேச்சர் போட்டு நான் சொல்கிறேன் அந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சித்தா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஏழாயிரத்தி எட்நூறுபா சேலரி, நாலு வேக்கன்சி இருக்குது. கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் டுவெண்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் தான். மொத்தம் பன்னிரெண்டு விதமான ஜாப்ஸ்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்தது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு சேலரி, எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அப்புறம் லேப் டெக்னீஷியனுக்கு எம்எல்டி டிப்ளமோவில் வந்து எம்எல்டி வந்து முடிச்சிருக்கணும், பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. ஏஎன்எம் அந்த போஸ்ட்டுக்கு பதினாலாயிரம் ரூபாய் சேலரி. அதான் ஏஎன்எம் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கணும். அப்புறம் டிஎன் நர்சஸ் அண்ட் மிட்வைஃப் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் எஸ்பிஹெச்ஐ டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு வந்து சேலரி, எனி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அப்புறம் பிஜி டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் முடிச்சிருக்கணும். டைப் ரைட்டிங்கும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆயுர்வேதா மெடிக்கல் ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ரிஜிஸ்டரும் வந்து பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிஎன்எம்சிலையோ இல்லை டிஎன்ஹெச்எம்சிலையோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி, கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அக்கௌண்டன்சியில் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. டென்டல் சர்ஜனை பொறுத்தவரை பிடிஎஸ் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸில் டென்டல் யூனிட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்எம்யூ கிளீனர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். எயிட்டீன் தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி கொடுக்குறாங்க மந்த்லி எம்எம்யூ கிளீனருக்கு. அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் சேலரி, மேல் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டுவெல்த்து பயாலஜியோ பாட்னி அப்புறம் ஜுவாலஜியில் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிட் லெவல் ஹெல்த்தி ப்ரொவைடர்ஸ் அதுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் சேலரி, டிஜிஎன்எம்ஓ இல்லை பிஎஸ்சி நர்சிங்கோ இல்லை பிஎஸ்சி நர்சிங்லேயே வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நர்சிங் கவுன்சிலில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் தான் வந்து ஏஜ் லிமிட்டு. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸ் தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கரூர் மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கரூர் மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், இல்லை தபால் மூலமாகவும் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜுக்கான சர்டிஃபிகேட்டு, அப்புறம் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டிக்கான சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட்டு, அதனோட ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழோ இல்லை எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டோ இது ஏதாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள். நான் நம்ம சேனல்லே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி வரலும் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இந்த எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு யாராச்சும் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ் கூட இதனால் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.